வணக்கம் அன்பர்களே, வாழ்க வளமுடன். எல்லா செல்வமும் எல்லோருக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள் அன்பர்களே. இன்றைய ஜோதிட பதிவுல முக்கியமான பதிவு நம்ம பதிய போறோம். அதாவது முன்னோருடைய சாபத்தினால் சில பேருக்கு சரியான குழந்தை பாக்கியம் கிடைக்காது, வீடு மனை அமையாது, சொத்து சுக சேர்க்கைகள் ஏற்படாது, நல்ல வேலைகள் கிடைக்காது. அப்படி ஏன் அந்த சாபம் ஏற்படுகிறது? அப்ப நம்ம ஜோதிடர்களையோ அல்லது குறி கேட்கக்கூடிய ஆட்களையோ நம்ம தேடி போகும்போது இந்த சாபத்தினாலதான் உங்களுடைய முன்னோர் சாபம் இருக்கு, அதனாலதான் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை, எல்லாமே தடங்களாவே இருக்கு, அதை போய் சரி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் ஏற்படுதுன்னு என்பதை பற்றி நம்ம பார்க்க போறோம். இப்ப முன்னோர்னா யாரு? நம்மளுடைய தாத்தா பாட்டி தான் முன்னோர்கள். அவர்கள் செய்யக்கூடிய பாவ புண்ணியத்திற்கு அளவுக்கேற்றவாறு நம்மளுடைய இந்து தர்மத்தின் அடிப்படையில சில வழிமுறைகளை இறைவன் வகுத்திருக்கார். அப்ப பாவத்தை செய்தால் பாவத்தை அந்த தலைமுறை அனுபவிக்க வேண்டும். புண்ணியத்தை செய்தால் அந்த தலைமுறை அமோகமாக வாழ்க்கையில் வாழ்வார்கள். அப்ப பாவ புண்ணியத்தின் அடிப்படையில அவர்களுடைய தலைமுறை என்பது, வாரிசுகள் என்பது நன்மை தீமையை இருவழியில் அணிவிப்பார்கள். அதைத்தான் சொல்லுவாங்க, ஏதோ ஒரு வழியில பாவத்தை செஞ்சிடாதீங்கடா அப்படின்னு. பாவம் என்பது நம் செய்யக்கூடிய அடுத்தவர்கள் சொத்துக்களை அபகரிப்பதும், அடுத்தவர்களை மனம் நோகும்படி அவர் வாழ்க்கையை சீரழிப்பதும், தாய் தகப்பனாருக்கு நன்முறையில் பார்க்காமல் அவர்கள் வயதான காலகட்டத்தில் அவர்களை சொத்துக்காக அவர்கள் சொத்துக்களை அபகரிப்பதும், இப்படி எண்ணற்றதை சொல்லிக்கிட்டே போலாம். பாவம் என்பது பல வழியில் வரும். அடுத்தவர்கள் விடக்கூடிய சாபம் எப்படி விடுவார்கள் என்றால், உனக்கு பிறக்கக்கூடிய பேரம்பேத்திகளுக்கு நாங்கள் விடக்கூடிய சாபம் என்பது அவர்களை போய் சாரும், அவர்கள் வாழ்க்கையில் எல்லாமே இழந்து நிர்கதியாக நிற்பார்கள் என்று சில பேர் சாபம் விடுவது நம்ம வழக்க முறையில இன்னைக்கும் பார்த்துக்கு இருக்கோம். அப்ப யார் தவறு செய்கிறார்களோ அவர்களை அந்த சாபம் சாடுவது இல்லை, அவர்களுடைய முன்னோர்களை தான் அந்த சாபம் என்று சாடுகிறது. எப்படி நம் சொத்துக்களில் உரிமை கொண்டாடுகிறோமோ அதே மாதிரி சாபத்திலையும் நம்ம உரிமை ஏத்துக்கிறோம்னு சொல்றான்.
அப்ப இந்த சாபத்தை எப்படி முறியடிக்கிறது, அந்த சாபத்தின் விளைவாக நம்மளுடைய பாரம்பரியத்துடைய குடும்பம் பாதிக்கப்படுகிறது அப்படி நினைக்கக்கூடிய அன்பர்களுக்காக இந்த செய்தி. அப்ப இந்த சாபம் என்பது எப்படியோ ஒரு வழியில் நம்மளை சாரும் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம் அன்பர்களே. எடுத்துக்காட்டாக புராண ஆதி காலத்தில் இதிகாசங்கள் புராணங்கள்லாம் சில விதிமுறைகளை சொல்லி வைத்துள்ளார்கள். அப்ப என்ன நடக்குதுன்னா, இந்திரன் வந்து தேவலோகத்தில் குருவுடைய பக்தியும் விசுவாசமும் கொண்டவன். அப்ப தேவலோகத்தில் குருவனுடைய தெய்வமாக கருதப்படுகிறது இந்த குரு பகவான். அப்ப குரு பகவானுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இந்த இந்திரனாகப்பட்டவன் துரோகம் செய்கிறார். அந்த குரு துரோகமாக அப்ப குரு சாபம் விடுகிறார். மூணு விதமான சாபத்தை அவனுக்கு விடுகிறார். மண் சாபத்தை விடுகிறார், அடுத்து பெண் சாபத்தை விடுகிறார், அடுத்து நீர் சாபத்தை விடுகிறார். அப்ப பெண்ணு, நீரு, மண் மூணு சாபத்தையும் விட்டு அவன் வாழ்க்கையில் இதெல்லாம் கிடைக்கக்கூடாது, இதனால் அவன் பலன் அடையக்கூடாது, வாழ்க்கையில் உனக்கு சாபம் ஏற்படும் என்று குரு பகவானை சாபம் விட்டு செல்கிறார். இதனால் பெண்ணாசை என்பதை துறக்க வேண்டிய அமைப்பு இந்த எந்திரனுக்கு ஏற்படுகிறது. அடுத்து மண்ணாசை என்பது முற்றிலுமாக அவனுக்கு போகிறது. அடுத்து நீர் என்பது அவனுக்கு ஜலத்து கிடைக்காம போகிறது. அப்ப இதை எப்படி சரி பண்ணுவது என்பது அவன் தேடி அலைந்து கொண்டு இருக்கிறான். அப்ப குருவுடைய சாபத்தை நாம் எப்படி முறியடிக்க வேண்டும்? அப்ப குருவுடைய சாபத்தை நாம் தாங்கிதான் கொள்ள வேண்டுமா? அந்த சாபத்தை நிவர்த்தி பண்ணலாமா என்று ஒவ்வொரு இடமாக பரிகாரத்துக்கு தேடி செல்கிறார். அப்படி தேடி செல்லும் பொழுது ஒரு முனிவர் பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய சாபத்தை நீ நிவர்த்தி பண்ண வேண்டும்னா உன் மனதார நீ செய்த குரு துரோகத்தை எண்ணி வருந்தி, குருவே என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு உன்னை எண்ணத்தை அவரிடமே போய் விடு. ஏன்னா சொல்லுவாங்க, சாட்சிக்காரன் காலில் விழுகிறவர் சண்டைக்காரன் காலில் போய் விழுந்துடலான்னு. அந்த மாதிரி உன்னுடைய பிரச்சனைக்குரிய குரு பகவானிடமே போய் நீ நேரடியாக என்னை மன்னித்து விடுங்கள், நான் அறியாமல் செய்த பிழையை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி நேரடியா அவர்கிட்ட கேளுன்னு சொல்லி அனுப்பிடுறார்.
அப்ப இந்த முனிவர் சொன்னதை கேட்டுட்டு அவர் குருவை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார். குரு சாபம் என்பது இட்டது இட்டதுதான், அதை மறக்க முடியாது. ஏன்னா முன்னோர்கள்லாம் முனிவர்கள்லாம் ஒரு சாபத்தை விட்டுட்டாங்கன்னா தன் உயிரை போனாலும் அந்த சாபத்தை மறுபடியும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அந்த சாப நிவர்த்தியையும் தரமாட்டார்கள். அப்படிப்பட்ட சாபத்தை மாற்றுவதற்கு ஒரு வழி உண்டு இல்லையா? ஒரு நன்மை ஒன்று உண்டால் தீமை இருக்கிறது. அதுபோல் நன்மை எப்படி ஏற்படும் என்பதை அடுத்த ஒரு முனிவரை தேடி போகிறார். அப்ப இத்தனை நாள் நீ தவம் இருந்து காளி தேவியை உபாசனை செய், உனக்கு வெற்றி கிட்டும், அந்த தண்டனையிலிருந்து நீ தப்பிப்பாய், அந்த நீரால் ஏற்படக்கூடிய சாபம் நிவர்த்தி அடையும், அதே மாதிரி பெண்ணால் ஏற்படக்கூடிய சாபமும் நிவர்த்தி அடையும் என்று சொல்லி அனுப்பிடுகிறார். அப்ப மண், நீர், பெண் இந்த மூணால் ஏற்படக்கூடிய சாபத்தை அவன் காளி தேவியை வெட்டுடை காளி என்று சொல்லக்கூடிய சிவகங்கையில் உள்ள 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொல்லங்குடி வெட்டுடை காளியம்மன், அந்த காளி தேவியை மனதார மானசீகமாக நினைத்து தெய்வத்தை உருப்படுத்துகிறான். உருப்படுத்தி அந்த காளி தேவிக்கு 48 நாள் ஒரு மண்டல பூஜையை தொடர்ச்சியாக செய்து வருகிறார். அப்போ காளி தேவியாகப்பட்டவள் காட்சி கொடுக்க, காளி தேவி எப்படி தெய்வம்னா தன்னை தானே நாடி வரக்கூடியவர்களை தாய் உள்ளவுடன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தெய்வம். தாய் எப்படிப்பட்டு பிள்ளையா இருந்தா கூட தன் பிள்ளை மனம் நோகி நொந்து இருக்கும் பொழுது எப்படி அந்த பிள்ளையுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவாளோ அது மாதிரிதான் இந்த காளி தேவி நிறைவேற்றக்கூடிய சக்தி உண்டு காளி தேவி. அப்படி பூஜை புனஸ்காரங்களை மன நம்பிக்கையுடன் செய்யக்கூடிய அந்த எந்திரனுக்கு காட்சி கொடுக்கிறாள் காளி தேவி. உன்னுடைய தடையை நிவர்த்தி பண்ண வேண்டும் என்றால் 3 விதமான ராஜகனியை எடு, அதை பிரம்மா விஷ்ணு சிவன் என்று மும்மூர்த்திகளை ஆவாகனம் பண்ணு. மும்மூர்த்திகளாக அவர்கள்தான் காத்தல் படைத்தல் அழித்தல் என்று முச்செயல்களையும் செய்யக்கூடியவர்கள். இவர்களை மானசீகமாக நினைத்து என்னுடைய சூலம் திரிசூலத்தில் நீ அந்த ராஜகனி என்று சொல்லக்கூடிய எலுமிச்ச பழத்தை மூன்றையும் அந்த குத்தி அந்த சாறை வெளியெடுத்து விட, அந்த சூலத்தின் வழியாக உன் சாபமானது மாறிவிடும் என்று அந்த பக்தனுக்கு சொல்லுகிறார். அதே மாதிரி எந்திரன் அந்த இதை செய்கிறார். செய்த போது அந்த சாபமானது மாறுகிறது. எப்படி மாறுகிறது? மண்ணினால் ஏற்பட்ட சாபம் என்பது உபரி மண்ணாக மாறுகிறது. நீரால் ஏற்பட்ட சாபமானது நுரையாக மாறுகிறது. பெண்ணால் ஏற்பட்ட சாபமானது மாதை விடாயாக மாறுகிறது. எப்படி அற்புதமான அமைப்புன்னு பாருங்க. அப்ப இந்த மூன்றையும் அந்த தேவியின் சொன்ன செயலால் இந்திரன் அந்த சாப நிவர்த்தியிலிருந்து தன்னுடைய வாழ்க்கை வளமாக மாற்றி அவன் மறுபடியும் தேவலோகத்தில் சென்று அனைவரையும் போல் அவனும் வாழ்க்கை வாழ்கிறான். எல்லா சாபமும் அவனை விட்டு விலகுகிறது. அதே போல்தான் நாம் சில பேர் தொழில்ல வேலை சரிவர அமைக்க முடியல, பிசினஸ் பண்ணா பிசினஸ்ல பெரிய லாஸ், வீடு இடம் வாங்கினா அதுல இடையூறுகள், தொல்லைகள், எதிரிகள், இந்த மாதிரி சரியா சில பிள்ளை குழந்தை இல்லாம சில பேர்த்துக்கு இருப்பீங்க. இப்படி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா முன்னோர் சாபம் இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த பதிவின் மூலமாக நீங்களும் சாப நிவர்த்தி பண்ணிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை வளமாக மாற்றலாம். அதனால் அன்பர்களே, நான் சொன்ன கதையை உங்களுடைய வாழ்க்கையை வளமாக மாற்றுவதற்கான கதையாக எடுத்துக்கொண்டு நீங்களும் இந்த சாப நிவர்த்தியை மாற்றிக்கொள்ளலாம். சிவகங்கையில் உள்ள 8 கிலோமீட்டரில் உள்ள கொல்லங்குடி வெட்டுடை காளியம்மன். வெட்டுடை காளியம்மனுக்கு யாராருக்கு சாபமாக இருக்கிறதோ உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. இந்த 9ஆம் இடத்தில் ராகு, கேது, செவ்வாய், சூரியன் இப்படி பாவ கிரகங்கள் சம்பந்தப்பட்டு இருந்தாலோ அல்லது பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் ராகு, கேது, சனி போன்ற பாவ கிரகங்களுடைய தொடர்போ பாவ கிரகங்கள் அமர்ந்திருந்தாலோ இந்த சாபங்கள் ஏற்படுகிறது. இந்த சாபங்கள் ஏற்படும் பொழுது குலதெய்வத்தை சரியாக வணங்க முடியாத சூழ்நிலையும், குடும்பத்தில் ஏதோ ஒரு வழியில் தடைகளும் தாமதங்களும் அந்த குடும்பத்துக்கு அடிக்கடி வந்து இருக்கும். செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் தடையா இருக்கும். நிம்மதி இல்லாம குழப்பத்திலே இருக்கும் அந்த குடும்பம். அப்ப இந்த நிம்மதி கிடைத்து வாழ்வில் வளம் பெறுவதற்காக இந்த சிவகங்கையில் உள்ள வெட்டுடை காளியம்மன் மிகவும் சக்தியானவள். அவள் வேண்டக்கூடிய வரத்தை தரக்கூடியவள். அது மட்டுமல்ல, முன்னோருடைய சாபத்தை தவிடுபடியாக வெட்டி போடக்கூடிய அளவுக்கு, அதனாலதான் வெட்டுடை காளியம்மன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படி வெட்டுடை காளியம்மனுக்கு நீங்கள் இந்த முன்னோர்கள் சாபம் இருக்கக்கூடியவர்கள் வெள்ளிக்கிழமையில் ராகு காலம் என்று சொல்லக்கூடிய 10:30 to 12 மணிக்கு நீங்க அங்க போயிருங்க. போய் அம்மனுக்கு நான் சொன்ன மாதிரி 3 கனி, ராஜகனி என்று சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழத்தை 3 வாங்கி உங்கள் மனதார வேண்டி எங்களுடைய முன்னோர் சாபம் தீர வேண்டும். எந்த குழந்தைக்கு முன்னோர் சாபம் இருக்கிறதோ, வேலை கிடைக்கவில்லை என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தைக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்று நினைத்துக் கொள்ளலாம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வேண்டும் என்று நினைத்துக் கொள்ளலாம். வீடு மனை இல்லை என்று சொல்லவர்களுக்கு வீடு மனை அமைய வேண்டும் என்று நினைத்துக் கொள்ளலாம். நோய் நொடியாக கஷ்டப்படுகிறோம் என்றவர்களுக்கு நோய் நொடி போக்க வேண்டும் என்று நினைத்துக் கொள்ளலாம். இப்படி யாருக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அவர்கள் அந்த அம்மனிடம் வேண்டி மனம் முருகி வேண்டுங்கள். வேண்டி அந்த பிரார்த்தனையை, அந்த ராஜகனியை அந்த திரிசூலத்தில் நீங்கள் குத்துங்கள். பிரம்மா விஷ்ணு சிவன் மும்மூர்த்திகளை நினைத்து எங்களுடைய இந்த பிறவி பயன் நீங்க வேண்டும் என்று நினைத்து குத்துங்கள். அப்படி மூன்றையும் குத்தும் போது அந்த சாறு எப்படி வெளியே வருகிறதோ அதே மாதிரி உங்களை பிடித்த முன்னுடைய சாபமும் வெளியேறிடும். உங்களுடைய வாழ்க்கையும் வளமாக மாறிடும். என்ன பிரச்சனை என்றாலும் அந்த கொல்லங்குடி வெட்டுடை காளி என்பவர் சாப நிவர்த்தியை, முன்னோருடைய சாப நிவர்த்தி உள்ளவர்கள் நிச்சயமாக அங்கு போய் வந்தால் உங்களுடைய வாழ்க்கை வளமாக மாறும் என்பதை கூறி விடைபெறுகிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முன்னோர் சாபங்கள் எங்களுக்கு தெரியவில்லை என்றவர்கள் என்னிடம் ஜோதிட தகவல் மூலமாக நீங்கள் தெரிந்து கொண்டு அதை சாப நிவர்த்தி பண்ணிக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.